Tirupur இல் படுகொலை செய்யப்பட்ட சிறப்பு உதவி ஆய்வாளரின் உடலுக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து முப்பது குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் உடல் தகனம் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி மற்றும் அவரது மகன்களான தங்கப்பாண்டி, மணிகண்டன் ஆகிய மூவரும் மடத்துக்குளம் அருகே தோட்டத்தில் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் மூவருக்கும் மதுபோதையில் தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதுகுறித்த தகவல் அறிந்து சென்ற குடிமங்கலம் காவல் நிலைய எஸ்எஸ்ஐ சண்முகவேல் மூவரையும் சமாதானப்படுத்தி காயமடைந்த மூர்த்தியை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்தார். இதனால் ஆத்திரமடைந்த தங்கப்பாண்டி எஸ்எஸ்ஐ சண்முகவேலை அரிவாளால் சரமாரியாக வெட்டினார். இதற்கு உடந்தையாக மூர்த்தியும் அவரது இளைய மகன் மணிகண்டனும் சண்முகவேலை வெட்டியதாக கூறப்படுகிறது. இதில் சண்முகவேல் சம்பவ இடத்திலேயே துடி துடித்து உயிரிழந்தார். இதையடுத்து Tirupur மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவரது உடல் அனுப்பி வைக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக ஐந்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை போலீசார் தேடி வந்த நிலையில் மூர்த்தி, தங்கப்பாண்டி ஆகிய இருவரும் எஸ்பி அலுவலகத்தில் சரணடைந்தனர். தொடர்ந்து தலைமறைவாக உள்ள மணிகண்டனை போலீசார் தேடி வருகின்றனர். இதையடுத்து பிரேத பரிசோதனை முடிந்து எஸ்எஸ்ஐ சண்முகவேலின் உடல் அவரது சொந்த ஊரான உடுமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. தொடர்ந்து D G P Shankar Jiwal, A D G P Davidson Aseervatham, I G Senthilkumar, S P Girish Yadav உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மயானத்திற்கு கொண்டு செல்வதற்காக சண்முகவேலின் உடலை டிஜிபி சங்கர் ஜிவால் சுமந்து சென்று ஆம்புலன்ஸில் ஏற்றினார். தொடர்ந்து முப்பது துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் சண்முகவேலின் உடல் தகனம் செய்யப்பட்டது.
Police present. Police fire. One, two, three, one, two, three, one. Guard of honor will fix by nine. Guard of honor fix.